இந்தியாவோட நிலைப்பாடு வந்து ஏன் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து ஈரான் வந்து கடமைப்பட்டிருக்கு. இப்ப இந்தியாவும் ஈரானும் ரொம்ப பத்தாண்டுகளாக நட்புறவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த கச்சா எண்ணெய் விவகாரத்துல வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப பெரிய நேச நாடு வந்து ஈரான். இப்ப இந்த ஹார்முஸ், ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ்ன்னு சொல்ற அந்த ஜலசந்தியை மூடுனா ஆஹ் உலக எண்ணெய் வர்த்தகத்துல இருபத்தாறு சதவீதம் அடி வாங்கும்னு சொல்றாங்க. கச்சா எண்ணெய் விலை உயராத போதே நம்ம மீது அவ்வளவு வரிச்சுமை செலுத்தின இந்த ஒன்றிய அரசாங்கம் கண்டிப்பா கச்சா எண்ணெய் விலை வந்து ஒரு முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது, கண்டிப்பாக முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப அதனாலதான் வந்து ஈரான் தாக்குதலுக்குள்ளானோன்னு அமெரிக்கா வந்து எச்சரிச்சது சைனா, நீங்க நேரா போர்ல இறங்குறீங்க, if you use force it will be for the worse, நான் இதை விட மோசமான நிலைமையை, இதை விட மோசமான விளைவுகளை நீங்க சந்திப்பீங்கன்னு சைனா எச்சரி எச்சரிச்சதுக்கு காரணம் அதான்.
ம்.
ஏன்னா கச்சா எண்ணெயும் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது, முதல் இடத்துல சைனா தான் இருக்குது. சைனா தான் அவங்கள்ட்ட அதிக அளவுல கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பாதிப்பு தான், அது ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான்.
ஓ!
அவங்களுக்கு ஆதரவா செயல்படுற அமைப்புகளை வந்து லெபனான்லயோ யமன்லயோ ஆஹ் சிரியாலேயோ நீங்க வந்து தாக்குனீங்க. இப்ப நேரடியாக அவங்க மக்களே கொல்ற அளவுக்கு, நூத்துக்கணக்கில் மக்களை கொல்ற அளவுக்கு நீங்க ஏவுகணைகளை போடுறீங்க, குண்டுகளை வீசுறீங்க, உள்ள உங்க உளவாளிகள் உள்ள போய் அங்க இருக்கிற ராணுவ தளபதிகளே கொல்றாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஈரான் தயங்காது. அதாவது இது தேவைப்பட்டால் அது செஞ்சே தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும். அதான் நேத்து பதறி அடிச்சுக்கிட்டு மோடி வந்து ட்வீட் போடுறாரு, நான் வந்து கமேனி கிட்ட பேசிட்டேன், ஆஹ் சீக்கிரம் இதை வந்து ஒரு சுமூகமான தீர்வு கொண்டு வர சொல்லியிருக்கேன், அப்ப இப்படி இப்ப இப்படின்னு பேசுறாரு.
ம். ம். ம்.
நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஷங்காய் கோஆபரேஷன் குரூப் ஏற்கனவே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கையை விட்டும் போது, ஏன் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிக்கையை விட்டும் போது கூட நீங்க இஸ்ரேலை கண்டித்து ஒரு அறிக்கையை விட்டு நேத்தன்யாகு போன் பண்ணி பேசினேன், இனிமேல் இதை தொடராதீங்கன்னு நீங்க அப்ப அந்த வெயிட்டை உங்களோட நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு பெரிய ஜனநாயகம் நாடு அப்படின்ற இந்த வெயிட்டை கொண்டு போய் அங்க போட்டிருக்கணும்.
ம். ம்.
ஏற்கனவே இங்க வேலையில்லா திண்டாட்டத்தினால இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோல வண்டி ஓட்டிக்கிட்டு ரொம்ப ஏழ்மையில இருக்கிறாங்க. இந்த வேலையில்லா திண்டாட்ட திண்டாட்டத்தினால் ஆஹ் வட இந்திய மாநிலங்கள்ல இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த வெண்ட் கூட இல்லை அப்படிங்கிறதுனால, இந்த வெடி கூட இருக்குல்ல அப்படின்றதுனால கிரைம் ஏகப்பட்டது அங்க இன்க்ரீஸ் ஆகிட்டு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து வன்முறைகள் வளருது.
ஓ! ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சர்வதேச அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு mathur sathya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஈரான் இஸ்ரேல் போர் சம்பந்தமாக அ, பல எக்ஸ்க்ளூசிவான தகவல்களை வந்து நம்ம நேயர்களுக்கு நீங்க பகிர்ந்துட்டு வரீங்க. இப்போ குறிப்பா அதுல இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இந்தியா மற்றும் அந்நிய நாடுகள் எல்லாம் வந்து வேடிக்கை தான் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவங்க ஏதோ அடிச்சுக்கிறாங்க, மிடில் ஈஸ்டுக்குள்ள ஏதோ ஒரு பதட்டமான நிலை இருக்கு. நமக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப அண்மையா ஒரு செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குல்ல சார். ஹார்முஸ் அ ஜலசந்தி என்ற அந்த சொல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து அ மூடப்போவதாக ஈரானுடைய நாடாளுமன்றம் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறது. எப்போது மூடுவார்கள் என்று தற்போது எதிர்பார்த்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய அந்த மூடுதல் மூலமாக கச்சா எண்ணெயினுடைய அ மதிப்பு வந்து கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து பெரும் பெரிதும் சேதமடைவது வந்து இந்தியா அப்படின்ற ஒரு தகவல்களும் வந்து செய்தி நாளிதழ்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த ஜலசந்தி மூடுவதனால வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன? இப்ப இந்த போரின் மூலியமா நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் இவ்வளவு நாளு. இப்போ டைரக்ட்டா நம்ம அஃபெக்ட் ஆக போறோமா சார்? கச்சா எண்ணெயுடைய நிலை என்னவா ஆகப் போகிறது? என்ன மாரி எஃபெக்ட் ஆகப் போறோம்?
ஆஹ் நம்ம போன நேர்காணலே பேசியிருந்தோம், இந்தியாவோட நிலைப்பாடு வந்து ஏன் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து ஈரான் வந்து கடமைப்பட்டிருக்கு, இப்ப இந்தியாவும் ஈரானும் ரொம்ப பத்தாண்டுகளாக நட்புறவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த கச்சா எண்ணெய் விவகாரத்துல வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப பெரிய நேச நாடு வந்து ஈரான். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் போர் ஆரம்பிச்சும் போது அமெரிக்கா வந்து அப்போது ஈரான் மீது பொருளியல் தடை வச்சிருந்தது. அதை மீறி இந்தியாவுக்கு ஈரான் வந்து ஒரு சப்சிடைஸ்ட் ரேட், குறைந்த விலையில வந்து கச்சா எண்ணெயை தந்தது அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
இப்ப அந்த ஹார்முஸ், ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ்ன்னு சொல்ற அந்த ஜலசந்தியை மூடுனா ஆஹ் உலக எண்ணெய் வர்த்தகத்துல இருபத்தாறு சதவீதம் அடி வாங்கும்னு சொல்றாங்க. ஆஹ் இருபத்தாறு சதவீதம் முடங்கி போயிரும்.
ஓ! இருபத்தாறு. இது மேசிவ் லெவல்ல சார்.
இருபத்தாறு சதவீதம் மேசிவ் லெவல். அதாவது நீங்க விலைவாசி உயர்வதெல்லாம் தாண்டி தட்டுப்பாடு, பெரும் தட்டுப்பாடு.
ம்.
நீங்க வந்து எல்லா நாடுகள்லயும் வந்து இப்ப நம்ம ஒரு காலத்துல ஜிம்பாவேல சொல்லுவாங்க, காலையில ஒன்பது மணிக்கு போய் வண்டியை நிறுத்தினா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் பெட்ரோல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க ஜிம்பாவேல.
ம்.
ஆஹ் அப்போ வந்து அஞ்சாயிரம் சதவீதம் வந்து பணவீக்கம் இருந்துச்சு ஜிம்பாவேல.
ஓ!
அந்த நிலைமை வந்து நீங்க உலகம்ல பல நாடுகள்ல பார்க்கலாம். ஆஹ் மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் மக்கள் போராட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தா மற்ற நாடுகள்ல வந்து எ- எவ்வளவு பிரதிபலிக்குதோ அதை விட இந்த முதலாளித்துவம் முழு வீச்சில் இருக்கும் மேற்கத்திய நாடுகள்லாம் ரொம்ப அதிகமான விளைவு ஏற்படும். அதனால அமெரிக்கா வந்து என்னன்னு சொல்லி இப்ப அவங்கள வந்து அச்சுறுத்துதுன்னா, it is an act of suicide. ஈரானுக்கே அது ஒரு சூசைடு பண்ணிக்கிற மாதிரியான ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கும், அதை நீங்க மூடிட்டீங்க அப்படின்னா.
ம்.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, போர் ரீதியாகவும் அப்படி மூடிட்டா அமெரிக்காவை ஒம்பளுக்கிற மாதிரி, இது வரைக்கும் நீ போருக்கு வரல, சும்மா வந்து சேதாரம் அடையாத இடத்துல ஒரு குண்டை போட்டு நானும் குண்டை போட்டேன்னு இஸ்ரேல்கிட்ட கணக்கு காட்டியிருக்க, இனிமேல் வந்து நீ உண்மையாலுமே போர்ல இறங்கணுன்ற மாதிரி நிர்பந்திக்கிற நிலைமையாயிரும்.
ம். ம்.
இதுல இன்னும் என்ன அப்படின்னா, இந்தியாவை விட அதிக பாதிக்கப்படுவது சைனா. அதனாலதான் சைனா வந்து அஹ், ஈரானுக்கு எல்லா விதத்திலையும் ஆஹ், ஆதரவாக இருப்பதும், அவர்களுக்கு இன்னுமே சொல்றாங்க அந்த பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ், நீங்க பாத்தீங்கன்னா அந்த பட்டுப்பாதையில வந்து ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதுல வந்து குறிப்பாக சைனால இருந்து ஈரான் வரைக்கும் ட்ரெயின் போட்டிருக்காங்க. அந்த ட்ரெயின்ல இன்னுமே வந்து சரக்குகள் வந்து இறங்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! ம், ம்.
குறிப்பாக சைனாக்கு வந்து ஈரான் வந்து முக்கியமான ஒரு பொருளியல் தளம். ஏன்னா அவங்க அந்த பட்டுப்பாதை வழி அந்த பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா சைனால இருந்து துர்க்மெனிஸ்தான், கசகஸ்தான், கசகஸ்தான் வழியாக சைனா, ஈரான், ஈரான் டெஹரான் வழியா தான் அவங்க டர்க்கிக்கு போய் டர்க்கியில இருந்தா அவங்க யூரோப்புக்குள்ள போறாங்க. அப்ப ஈரானை நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா Asia, Middle East plus Europe இந்த மூணுக்கும், அதாவது இப்ப மிடில் ஈஸ்ட் ஏசியால தான் இருக்குது, இந்த பக்கம் சவுத் ஏசியால இருந்து உங்களுக்கு யூரோப்பை கனெக்ட் பண்றதுக்கான, மிடில் ஈஸ்ட் வழியா கனெக்ட் பண்றதுக்கான லிங்கே கட் ஆயிரும். அப்ப அதனாலதான் வந்து ஈரான் தாக்குதலுக்குள்ளானோன்னு அமெரிக்கா வந்து எச்சரிச்சது சைனா, நீங்க நேரா போர்ல இறங்குறீங்க, if you use force it will be for the worse, நான் இதை விட மோசமான நிலைமையை, இதை விட மோசமான விளைவுகளை நீங்க சந்திப்பீங்கன்னு சைனா எச்சரி எச்சரிச்சதுக்கு காரணம் தான்.
ம். ம்.
ஏன்னா கச்சா எண்ணெயும் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது, முதல் இடத்துல சைனா தான் இருக்குது. சைனா தான் அவங்கள்ட்ட அதிக அளவுல கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பாதிப்பு தான், அது ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான்.
ஓ! ம்.
இப்ப ரஷ்யா கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆஹ் நாங்க வந்து நீங்க எத்தனை சயின்டிஸ்டா வேணாலும் கொல்லலாம் ஈரான்ல, ஆனா ரஷ்யன் சயின்டிஸ்ட் வந்து நூத்துக்கணக்கான பேர் வந்து ஈரான்ல இருக்கிறாங்க. குறிப்பாக நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் இருக்காங்க. ஒரே பவர் பிளான்ட்ல வந்து நானூறுக்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் வேலை பார்க்கறாங்க ஈரான்ல. ஆஹ் அது வந்து சயின்டிஸ்டுகள், டெக்னீஷியன்ஸு, இன்ஜினியர்ஸு, எக்ஸ்பர்ட்ஸு, அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அங்க இருக்கிறாங்க. அவங்கள ஒருத்தரை கூட நாங்க பின்வாங்கிக்க மாட்டோம்னு ரஷ்யா சொல்லுது. அப்ப ஈரான் அப்படிங்கிறது ஆஹ் முன்ன முன்ன மாதிரி வந்து பொருளியல் ரீதியான ஒரு பின்னடைவான நாடாகவும் இல்ல, அரசியல் ரீதியாகவும் ரொம்ப பலமாக இருக்குது, உறுதியாக இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து குண்டு போட்டுச்சு, குண்டு போட்டுட்டு என்ன எல்லாம் நினைச்சாங்கன்னா குண்டு போட்டானே பின்வாங்கிடுவாங்க, இல்ல நேரடியாக அமெ அமெரிக்கா வந்து இதை திருப்பி அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்வாங்க, இல்ல ஏதாவது பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு வந்து வெஸ்ட்ல பரப்பப்பட்டது. அமெரிக்கர்களுக்கு வந்து ஆக்சுவலி என்ன அச்சம் ஊட்டப்பட்டதுன்னா, இப்ப திருப்பி அடிச்சாங்கன்னா ஈரானியர்கள் வந்து ஏதாவது பயங்கரவாத அமைப்பு வச்சு உங்களுக்கு முக்கியமான நகரங்கள்ல தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்லாம் வந்து வதந்தியெல்லாம் பரப்புனாங்க.
ஓ! அமெரிக்கா பகுதிகள்ல.
ஆனா அவங்க ரொம்ப ஆமா ஆனா அவங்க வந்து ரொம்ப நிதானமாக பொறுமையாக, நீ இதை என்ன பண்ற, ஒரு திசை திருப்பும் நடவடிக்கையாக, நாங்க இஸ்ரேல் மேல வந்து கவனம் செலுத்தக்கூடாது, நீ எங்களுக்கு பார்த்து திரும்ப திசை திருப்பும் நடவடிக்கையாக இது பண்ற.
ம்.
நீ இன்னொன்னு சொல்ல போனா அந்த அந்த இடத்துல நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இல்ல நியூக்ளியர் ப்ரோக்ராம்லாம் இருந்துச்சுன்னா அதை நாங்க எப்பவோ வந்து வேற இடத்துக்கு மாத்திட்டோம்.
ம்.
ஆஹ் இன்னும் இங்க இருக்கிற மிலிட்டரி எக்ஸ்பர்ட் பிரவீன் சாஹானின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் மேகசினோட
ம். இல் இந்த இந் இந்த மூன்று இடங்கள் தாக்குதலுக்கு பிறகும் டெல் அவீவ்ல வந்து அதிக ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கு அல்லவா?
ஆஹ் அதுதான் அதுதான் அவங்க வந்து பின்வாங்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சா இந்த தாக்குதல் நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள டெல் அவிவுக்கான ஏவுகணைகளை அமைச்சிட்டாங்க. அப்ப வந்து ஈரான் என்ன மெசேஜ் சொல்லுதுன்னா, உங்களை பார்த்து நாங்க பயப்படவே இல்லடா, இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு இதே கிடையாது. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அதான் இந்த பிரவீன் சஹானின்ற ஃபோர்ஸ் மேகசினோட எடிட்டர், ஃபோர்ஸ் மேகசின் தான் இங்க முன்னணி மிலிட்டரி மேகசின் இந்தியாவில, ஆர்மியை பத்திய மேகசின். அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பங்க் பஸ்டர் அப்படின்னு சொல்ற இந்த இருநூறு மீட்டருக்கு கீழே போய் தாக்கக்கூடிய இந்த குண்டுகள்லாம் தயாரிக்கிறாங்கன்னு ஏற்கனவே ஈரானுக்கு தெரியும். அதனால அவங்க கடந்த பதினஞ்சு வருஷமாவே அதற்கும் கீழே தான் போடுறாங்க டனல்ஸ, இருநூறு மீட்டருக்கும் கீழே தான் போடுறாங்க. அதனால ஒருவேளை அங்க அந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்தா கூட இந்த குண்டுகளால ஒன்றும் செய்திருக்க முடியாது. சில அதிர்வுகளை ஏற்படுத்தலாம், சில சின்ன மைனர் சேதாரங்களை ஏற்படுத்திருக்கலாம் ஒழிய மேஜராக ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திருக்க முடியாது. ஆனா அது வந்து சேதாரம் ஏற்பட்டிருந்தாலே, ஆனா சேதாரம் ஏற்படவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க எட்டாவது நாள் குண்டு போடுறீங்க, முத நாளே அவங்க அலர்ட் ஆகி எல்லாத்தையும் மாத்திருப்பாங்க, இடங்கள் எல்லாத்தையும் மாத்திருப்பாங்க.
ம், ம்.
இன்னும் இன்னும் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த எட்டு நாளைக்குள்ளேயே அவங்க நியூக்ளியர் வெப்பனை தயாரிச்சு டெஸ்ட் பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு ஒரு ரூமரும் பரவுது. அப்ப இப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த நடவடிக்கை, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் ஹார்முஸ் வந்து நாங்க மூட போறோம், இந்த ஜலசந்தியை மூட போறோம்னு எங்க பாராளுமன்றத்துல வாக்கு வாக்கெடுப்பு எடுத்து அந்த வா அது வந்து அங்கீகரிச்சிச்சு அப்படின்னு சொல்றதே ஒரு உத்தி, ஒரு போர் உத்தி. என்ன அப்படின்னா, பாரு சாட்டையை கையில வச்சிருக்கேன், எப்ப வேணாலும் சுழட்டுவேன் அப்படிங்கிறது.
ம்.
இப்ப அனுமதி தான் வாங்கி வச்சிருக்காங்க, இல்ல மூடல. அது இன்னைக்கு மூடலாம், நாளைக்கு மூடலாம், பத்து நாள் கழிச்சு மூடலாம். இது வந்து ஒரு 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 அட்டாக் மாதிரி. நீங்க வந்து அடுத்து போட்டீங்க அப்படின்னா நீங்க இறக்குமதி செய்வதில் ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் கச்சா எண்ணெய் உங்களுக்கு வராது அப்படின்னா பாத்துக்கோங்க அப்படின்னு.
ம், ம். ம்.
நாம நம்ம நே போன நேர்காணலையும் நான் என்ன சொன்னேன்னா, அமெரிக்கா வந்து பொருளியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ரொம்ப பின்னடைவுல இருக்குது, போரை சந்திக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்குன்னு சொன்னேன். அப்ப அது வந்து ஈரான் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா, உனக்கு பொருளியல் ரீதியான பெரிய தாக்குதல்னா இப்ப நான் அதை மூடிட்டா பெரிய தாக்குதல் நடந்துரும், நீ ஏற்கனவே பலவீனமா இருக்க, அப்ப நீ புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்றதுதான் இது அப்படின்னாங்க.
ம். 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 ம், ம்.
இப்போ உடனே அதை மூடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உடனே மூட மாட்டாங்க, அது வந்து ஒரு நல்ல போர் உக்தியாக இருக்காது, போர் தந்திரமாக இருக்காது, அதை கையிலேயே வச்சுக்கிட்டு எப்பயான மூடிடுவேன் பாரு, பாராளுமன்றம் எனக்கு அனுமதி தந்துருச்சு அப்படின்னு காட்டுறதுதான் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அப்படின்றாங்க.
ம், ம், ம். ம், ம். ஓ! ஓ! ம். இது இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. கடந்த காலத்திலயும் வந்து இந்த ஜலசந்திய வச்சு அவங்க த்ரெட்டனிங் தான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது சும்மா சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ம்
அது செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல்களும் வருது. அப்படித்தானா? கடந்த காலத்திலயும் வந்து தங் தங்களுக்கு வந்து நெருக்கடி ஏற்படும் பொழுது, இத வந்து ஒரு துருப்புச் சீட்டா பயன்படுத்திக்கிட்டாங்களோ?
கண்டிப்பா பயன்படுத்தியிருக்காங்க, இப்பயும் அதான் பயன்படுத்துவாங்க.
ம்.
ஆனா கடந்த காலத்துல இதை வந்து அவங்க வந்து மூடல, அதனால இப்ப மூட மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க கடந்த காலத்துல இது நடக்கல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க தூக்கி போட்டுட்டு தான் இப்போ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இஸ்ரேல் வந்து தாக்குதல், ஆஹ் எந்த தூண்டுதலும் இல்லாத ஒரு தாக்குதல், இஸ் அதாவது அமெரிக்காவை நேரடியாகவே தாக்கல ஈரான், அமெரிக்கா போர்க்கப்பல்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தல, போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தல.
ம், ம். ம், ம்.
அப்படி இருந்தும் அமெரிக்கா வந்து ஒரு தாக்குதல் நடத்திருக்குது, அதுவும் அமெரிக்க சட்டத்தை மீறி நடத்திருக்கு. நீங்க இன்டர்நேஷனல் சர்வதேச சட்டங்கள்லாம் விட்டுருங்க, அமெரிக்க சட்டத்தின்படியே அதிபருக்கு போர் புரியும் அதிகாரம் கிடையாது. அது அந்த அந்த நாட்டின் பாராளுமன்றமான காங்கிரஸ் தான் உத்தரவாதம் செய்யணும். அப்படி நீங்க சட்டத்துக்கு புறமாக நடந்திருக்கீங்கன்னா இன்ன வரைக்கும் நீங்க செய்தது அப்படிங்கறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் நீங்க செய்வீங்க அப்படின்னும் போது இஸ்ரேல் வந்து இன்ன வரைக்கும் செஞ்சதே கடைபிடிக்கும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்க வந்து நேரடியாக அவங்க அவங்க இப்ப நீங்க முன்னையாவது என்ன பண்ணீங்க, பொருளியல் தடைகள் வச்சீங்க, இல்ல அவங்களுக்கு ஆதரவா செயல்படுற அமைப்புகளை வந்து லெபனான்லயோ யமன்லயோ சிரியாலையோ நீங்க வந்து தாக்குனீங்க.
ம், ம்.
இப்ப நேரடியாக அவங்க மக்களே கொல்ற அளவுக்கு, நூத்துக்கணக்குல மக்களை கொல்ற அளவுக்கு நீங்க ஏவுகணைகளை போடுறீங்க, குண்டுகளை வீசுறீங்க, உள்ள உங்க உளவாளிகள் உள்ள போய் அங்க இருக்க ராணுவ தளபதிகளே கொல்றாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஈரான் தயங்காது. அதாவது இது தேவைப்பட்டால் அது செஞ்சே தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும்.
ம், ம், ம். இப்போ இந்தியா எப்படி சார் பார்க்கும்? இப்ப ஜலசந்திய வந்து மூடுவதற்கு நாடாளுமன்றம் அப்ரூவ் குடுத்திருக்கு. இப்ப இந்தியா மெ- பெரும் ச- பாதிப்பை சந்திக்க நேரிடும் அப்படி மூடப்பட்டால். இப்போ இந்திய பிரதமர் அதை எப்படி அணுகுவார்? இந்தியா இப்ப அதுக்கு என்ன வழிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க? இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
அதான் நேத்து பதறி அடிச்சுக்கிட்டு மோடி வந்து ட்வீட் போடுறாரு, நான் வந்து கமேனி கிட்ட பேசிட்டேன், ஆஹ் சீக்கிரம் இதை வந்து ஒரு சுமூகமான தீர்வு கொண்டு வர சொல்லியிருக்கேன், அப்ப இப்படி இப்ப இப்படின்னு பேசுறாரு.
ம். ம். ம்ஹ்ம்.
நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஷங்காய் கோஆபரேஷன் குரூப் ஏற்கனவே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கையை விட்டும் போது, ஏன் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிக்கையை விட்டும் போது கூட நீங்க இஸ்ரேலை கண்டித்து ஒரு அறிக்கையை விட்டுட்டு நேத்தன்யாவுக்கு போன் பண்ணி பேசினேன், இனிமேல் இதை தொடராதீங்கன்னு நீங்க அப்ப அந்த வெயிட்டை உங்களோட நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு பெரிய ஜனநாயகம் நாடு அப்படின்ற இந்த வெயிட்டை கொண்டு போய் அங்க போட்டிருக்கணும்.
ம். ம்.
நீங்க அடி வாங்குறவன்ட்ட போய் நீ அடிக்காத அடிக்காத அடிக்காதன்னு பேசுறதுல என்ன பிரயோஜனம்? அவன் வந்து அடிக்காம இருந்தா இஸ்ரேல் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். இஸ்ரேல் சொல்லிட்டான், இப்ப ஈரான் போர் நிறுத்தினா கூட நாங்க கமேனி சாகிற வரைக்கும் விடமாட்டோங்கிற பொசிஷன்ல இஸ்ரேல் பேசிட்டு இருக்கானும் போது நீங்க பேச வேண்டியது ட்ரம்ப் கிட்டையும் நேத்தன்யாகுட்டியும்.
ம், ம். ம், ம்.
அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சாட்சிக்காரன் கால விழுறதுக்கு சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம்னு இல்லையா, அந்த மாதிரி ஒரு உக்தியாக இவர் போய் வந்து காமேனி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு.
ம். ம், ம்.
இப்ப இந்த மாதிரியான ஃபாரின் பாலிசியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம சர்வதேச விஷயத்துல நம்ம இவங்க ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இவங்க ஜெய்சங்கரோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் நடவடிக்கைகள், ராஜதந்திரங்களே பாக்குறோம்.
ம், ம்.
எல்லாரும் வந்து சிரிப்பா சிரிக்கிறாங்க. ஆஹ் அவரை வந்து அந்த லேசரை எடிட் அப்படின்றத வந்து அந்த ரெட் கலர் லேசரை எடிட் போடுறாரு அப்படிங்கறத வந்து ஓப்பனாக நம்ம இந்தியர்கள் இல்ல, இந்திய இடதுசாரிகள் இல்ல, சர்வதேச அளவுல வந்து இருக்கிற இளைஞர்கள் வந்து ஜெய்சங்கரை ஒரு மீம் மெட்டீரியலா மாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து எந்த ஸ்பேஸுமே இல்லை. இப்ப நீங்க வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இஸ்ரேல் பக்கம் நிற்பது, ஈரான் போர் துவங்குவதற்கு முன்னாடியே இஸ்ரேல் பக்கம் நிற்பதுன்றது அநீதி பக்கம் நிற்பது, ஏன்னா பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தான் இந்தியா செயல்படணுன்றது நம்ம நிலைப்பாடு. சரி, அதை தான் கைவிட்டீங்க, இஸ்ரேல் பக்கம் சாஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப நரசிம்மராவ் பீரியட்லயும் வாஜ்பாய் பீரியட்லயும் இதே நடந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேல் பக்கம் சாயல, முதல் முறையாக பாலஸ்தீன் ஆதரவு முழுக்க முழுக்க இருந்த இந்திய வெளியுறவுத்துறை கொள்கையை பாலஸ்தீன் இஸ்ரேல் ரெண்டு பக்கமும் அப்படின்ற ஒரு ஒரு நடுநிலை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தாங்க அவங்கதான்.
ம்.
அதுவே பெரிய கண்டனத்துக்குரியதுதான்.
ம்.
ஆனாலும் அப்ப இருந்த வெளியுறவுத்துறை கொள்கை நிபுணர்கள், அந்த அதற்கு பொறுப்பான அதிகாரிகள், அமைச்சர்கள் எந்த அளவுக்கு வந்து எஃபிஷியன்டா இருந்தாங்கன்னா, அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தா கூட இந்தியாவால தனக்கான வளைந்து நெளியும் ஒரு ஸ்பேஸை உருவாக்கியிருந்தாங்க.
ம். ம்.
நாங்க யார் சண்டைக்கும் போக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸை உருவாக்கி அது நாட்டின் நலனை பாதிக்காத அளவுக்கு வச்சிருந்தாங்க. மத்த மத்த எந்த நாடுகள் சண்டை போட்டாலும் எங்களுக்கான வர்த்தகம் வந்து தடையில்லாம வரும், எங்களுக்கான உறவு நீடிக்கும், நாங்க வந்து ரெண்டு பக்கத்துலயும் வந்து நல்லுறவு வச்சுப்போம் அப்படின்ற ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் கிட்ட சாஞ்சது மட்டும் இல்லாம அந்த டிராப்ல இருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு இவங்க வந்து வெளியுறவு கொள்கை துறை கொள்கையை சரிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு முக்கியமா நீங்க இப்படி ஒரு இன்ஃபுளுன்ஸை செலுத்தணும் அப்படின்னா ஒரு பிராந்தியம் தாண்டி நீங்க ஒரு நாட்டோட நல்லுறவையோ இல்ல எதிர் உணர்வையோ ஒரு பேலன்ஸ்ல வைக்கணும்னா நீங்க உங்களை சுத்தி இருக்கிற நெய்பர்ஸ், அதாவது சுத்தி இருக்கிற நாடுகள் கூட ஒரு நல்லுறவு வச்சிருக்கணும். அட்லீஸ்ட் அவங்களோட இருக்கிற எதிர் உணர்வை ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்கணும். இன்னைக்கு ஆனா நீங்க வந்து திரும்பி பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி எப்பயுமே இந்தியா பாகிஸ்தான் ஒரு முரண் இருந்தது. சைனா இந்தியா வந்து அது வந்து அறுபதுகள்ல இருந்து முரணாகவும் இருந்திருக்குது, சைலண்டாகவும் இருந்திருக்குது, இல்ல வந்து ஒரு கோல்டு வார் மாதிரியான முரணாகவும் இருந்திருக்கு. இந்தியா பாகிஸ்தான் ஓப்பன் முரண் இருந்திருக்கு. இதை தவிர்த்து இந்தியா எப்பயுமே பாத்தீங்கன்னா வெளியுறவு துறை கொள்கையாக மியன்மார், பங்களாதேஷ், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஒரு நட்பு லெவல்ல வச்சிருக்கும். அப்பதான் வந்து நீங்க இந்த சப்கான்டினென்ட், அதாவது இந்த இந்த துணைக்கண்டத்துல ஒரு ஆளுமையை செலுத்துறீங்க அப்படின்னு இருக்கும். அப்ப உங்களுக்கு சர்வதேச தளத்துலயும் உங்களுக்கு ஒரு வெயிட் இருக்கும். அப்ப நீங்க வந்து இஸ்ரேல்கிட்ட பேசுறதோ ஈரான்கிட்ட பேசுறதோ ஒரு கூடுதல் வெயிட்டா இருக்கும். அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி போன் பண்ணி ட்வீட் பண்ணி மட்டும் அப்படின்றது இல்லாம ரியலாவே உங்களால இந்தியா இந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது வந்து போரின் திசையை தீர்மானிக்கும் ஒரு இடத்துல இருக்கும். இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஈஜிப்ட் பக்கம் நேரு நின்னார் அப்படிங்கிறது ஒரு பெரிய வெயிட் ஈஜிப்டுக்கு.
ம், ம்.
இன்னைக்கு இந்தியா வந்து ஈஜிப்டுக்கு ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னா அது ஒரு பேரளவு ஆதரவா தான் இருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி நீங்க வெளியுறவுத்துறை கொள்கையை சிதைச்சிருக்கும் போது இன்னைக்கு வந்து இந்தியா என்ன தீர்வு காணும், இல்ல இந்தியா வந்து என்ன மாதிரி சிக்கிக்கும் அப்படிங்கிறது இந்தியா கையிலே இல்லாம முழுக்க முழுக்க குளோபல் மார்க்கெட் கையில அப்படிங்கிற அளவுக்கு சரணடைஞ்சிருக்கும். அதனாலதான் எல்லாருமே என்ன வலியுறுத்திட்டு இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாட்டின் நலனை கொண்டு போய் அமெ அமெரிக்காட்ட அடகு வைக்காதீங்க. ட்ரம்ப் வந்து டே என்னடா சின்ன பசங்களா சண்டை போடாம இருக்க மாட்டீங்களா, இந்த சிங்கம் படத்துல வந்து கையை புடிவே கட்டி புடிவே அப்படின்னு வந்து அவர் சமாதானப்படுத்தி வைப்பாரு. அந்த மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவும் ட்ரீட் பண்ண விடாதீங்கடா அப்படின்னு வந்து நம்ம ரெண்டு நாடுகள்ட்டையும் சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத நாளைக்கு பிரச்சனையில கூட உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதான்.
ம், ம், ம்.
ஆனா அதெல்லாம் எந்த விதத்திலையும் பொருட்படுத்தாம அதானிக்கு போர்ட் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அதானிக்கு போர்ட் வந்து ஹைஃபா போர்ட்டை வந்து இஸ்ரேல் தான் தருது. மேற்கத்திய நாடுகள்ல தான் வந்து ஆஸ்திரேலியாவாகட்டும், நீங்க வந்து கிரீஸ் ஆகட்டும், மேற்கத்திய நாடுகள்ல தான் போய் அதானிக்கு முழுக்க முழுக்க பிரச்சாரம் பண்ண முடியுது அப்படின்னால அதானியின் நலனுக்காக வெளியுறவுத்துறை கொள்கையை வளைப்பதன் வழியாக இந்தியா தன்னுடைய இறையாண்மை இழந்து இன்னைக்கு வந்து சர்வதேச தளத்துல நிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஒருவேளை ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வரும் பட்சத்தில் அவர்கள் அந்த துருப்புச் சீட்டை பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பேச்சிலிருந்து அப்படித்தான் தெரிகிறது.
ம்
ஒருவேளை அந்த ஜலசந்தியை அவர்கள் மூடுகிறார்கள் என்று சொன்னால், இந்தியா என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்க நேரிடும்?
ம்
ஆஸ் எ சிட்டிசனா நம்ம இந்திய பிரஜைகள் நீ நீங்க நானு எப்படி வந்து நம்ம பாதிப்படைவோம்? இறுதியான கருத்து.
கண்டிப்பா எப்படின்னா, இப்ப நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல நம்ம ஞாபகம் இருக்கு நம்மளுக்கு வந்து கச்சா எண்ணெய் விலை ஏறியும் போது எல்லாருமே தெருவுக்கு வந்தாங்க.
ம்.
ஆஹ் அமிதாப் பச்சன் வந்து என்ன ட்வீட் பண்ணாருன்னா, இனிமேல் நான் கார் யூஸ் பண்ண மாட்டேன், சைக்கிள் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்லாம் ட்வீட் பண்ணாரு. உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்.
ம்.
ஆர்ஜே பாலாஜி அவர் ரேடியோ ஷோல வந்து வச்சு வெளுத்து வாங்கினாரு. அவர் அப்ப ஆர்ஜேவா இருந்தார், நடிகர் ஆகல அப்ப.
ம்.
ஆஹ் அது மாதிரி எல்லா தளத்திலையும் வந்து நம்ம ஊடகத்துல இருந்து சாதாரண மனிதர்கள் வரைக்கும், ஜூனியர் விகடன்லாம் பாத்தீங்கன்னா வார வாரம் இந்த வாரமலர் ஜோக்கெல்லாம் வரும், பெட்ரோல் பத்தி வாரமலர் ஜோக் வரும், வண்டிக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டாலும் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
அதே ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து திரும்பி தள்ளப்படுவோம்.
ம்.
கண்டிப்பாக கச்சா எண்ணெய் விலை உயராத போதே நம்ம மீது அவ்வளவு வரிச்சுமை செலுத்தின இந்த ஒன்றிய அரசாங்கம் கண்டிப்பா கச்சா எண்ணெய் விலை வந்து ஒரு முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது. கண்டிப்பாக முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஏன்னா லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ்ல இல்லாத அளவுக்கு கச்சா எண்ணெயினுடைய விலை கடுமையான விலை உயர்ந்திருக்கிறது.
அதாவது இந்த
ஒரு பீப்பாயினுடைய பேரல் கச்சா எண்ணெய் எழுபத்தி ஏழு டாலராக தற்போது சந்தை மதிப்பு இருக்கிறது.
ம்
இது வந்து ஐந்து மாதங்களில் இல்லாத அளவிற்கு அதிகம் அப்படின்னு இப்போ நான் ஒரு செய்தியில ஆர்டிகிள்ல படிச்சேன்.
ம் ஆமா, உங்களுக்கு ஆனா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், பன்னெண்டுல தான் வந்து நூத்தி ஆஹ் அந்த லெவலை திருப்பியும் தொடலாம்.
இல்ல நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது டாலருக்கு மேல இருந்துச்சு. ஆ அப்போ அப்போ அந்த லெவல்ல இருக்கும்போது வெறும் ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டி ருபீஸ் ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட்டியிருப்பாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். ஆனா அதுக்கே வந்து மிகப்பெரிய புரட்சி பண்ணிட்டாங்க நாட்டுல. ஆனா இங்க வந்து அது பாதி மடங்கு குறையதான் இருக்கு.
ஆமா
பாதி கீழ குறையதான் இருக்கு. ஆனா ஒரு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க பெட்ரோல்.
ஆமா நூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நூத்தி நாற்பது டாலர் போச்சு அப்படின்னா என்ன நிலைமை அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கலாம்.
என்ன ஆகும்?
அதுல பல்வேறு நிலைமைகள் இருக்கும். ஏன்னா ஆஹ் இது வந்து கச்சா எண்ணெய் விலை அப்படிங்கிறது வந்து நீங்க பெட்ரோல் போடுற விலை மட்டும் கிடையாது, அந்த மூலப்பொருள் அப்படிங்கிறதுனால டிரான்ஸ்போர்டேஷன் யூஸ் பண்றப்படுறதுனால பல்வேறு எல்லா விலைவாசியும் கண்ணா பின்னான்னு ஏறும்.
ம், ம். ம், ம்.
ஏற்கனவே இங்க வேலையில்லா திண்டாட்டத்தினால இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோல வண்டி ஓட்டிக்கிட்டு ரொம்ப ஏழ்மையில இருக்கிறாங்க. இந்த வேலையில்லா திண்டாட்ட திண்டாட்டத்தினால் ஆஹ் வட இந்திய மாநிலங்கள்ல இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த வெண்ட் கூட இல்லை அப்படிங்கிறதுனால, இந்த வெடி கூட இருக்குல்ல அப்படின்றதுனால கிரைம் ஏகப்பட்டது அங்க இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து வன்முறைகள் வளருது.
ஓ! ம். ம், ம்.
அது பாசிச சூழல்ங்கிறதுனால சாதாரணமா ஒரு டீ கடை சண்டை மத சண்டையா மாறுது, இன சண்டையா மாறுது. இப்ப நீங்களும் நானும் சண்டை போட்டோம்னா நீங்க நீங்க வந்து இந்து நான் கிறிஸ்டியன் அப்படிங்கிறதா கணக்கிலே வராது.
ம், ம். ஆமா.
நீங்களும் நானும் சண்டை போட்டதா இருக்கும்.
வராது.
ஆனா பாசிச சூழல்ல ஒரு கிறிஸ்துவர் அடிச்சுட்டான் அப்படின்னு கிறிஸ்துவர்கள் எல்லாம் வருவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு வந்து அவன் இந்துத்துவ சக்தி எல்லாம் திரட்டிட்டு வருவான்.
ம். ம், ம்.
அப்படி அந்த சூழலா மாறுது இல்லையா? அப்ப வந்து நம்ம வந்து ஜோசியக்கார மாதிரி குறிப்பா சொல்ல முடியாதனாலும் நிலைமை ரொம்ப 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 மோசமா போக போகுது.
ம், ம், ம்.
அது ஒருவேளை மூடிட்டா அதற்கு முன்னாடியே இந்த உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து ஈரானுக்கு அறிவுரை சொல்வதை நிறுத்திவிட்டு இந்தியா, சவுத் ஆப்பிரிக்கா, பிரேசில் இந்த மூன்றாம் உலக நாடுகள்லாம் சேர்ந்து இந்த பிரிக்ஸ், ஷங்காய் கோஆபரேஷன் இந்த இந்த மாதிரியான எல்லா கோஆபரேஷன்ஸும் சேர்ந்து இஸ்ரேல் மேல, அமெரிக்கா மேல முழுக்க எல்லா இதையும் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த போர் அப்படிதான் தீர்வுக்கு வர முடியும் இல்லையா?
ம், ம். ம், ம். ம். ம், ம்.
ஈரானுக்கு பாதகமாக தீர்வு வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு அவங்க ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்முஸை மூடி உங்களுக்கு விலைவாசி ஏற்றம், அந்த ஒரு கடுமையான மோசமான விளைவுகள் ஏற்படும்ன்றது ஒண்ணு. ஒருவேளை அது ஈரான் தோல்வி, முழு தோல்வி அடைஞ்சு அமெரிக்கா கையோங்கி அந்த போர் முடிஞ்சதுன்னா லாங் ரன்ல நம்ம யாருக்குமே எந்த ஈரானுமே இருக்காது. ஏற்கனவே இங்க லட்சக்கணக்கில் இன்ஜினியர்ஸ் உருவாகிறதுக்கு காரணம் அமெரிக்காக்காரனுக்கு வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி தேவைன்றதுனாலதான் இங்க லட்சக்கணக்கில் இன்ஜினியர்ஸ் உருவாக்கிட்டு இருக்கான். மற்ற தொழிலாம் ஆளே இல்லை நம்மள்ட்ட. இப்ப லா படிக்கிறதுக்காகட்டும் இல்ல வேற வேற படிப்புகள் பல ரிசர்ச்சுகளுக்கு ஆள் இல்லாத காரணம் நம்ம வந்து அங்க சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி கூலி வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அமெரிக்கா கை ஒட்டுமொத்தமாக மத்திய கிழக்கு நாடுகள்ல ஓங்குச்சுன்னா அது இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா போன்ற பொருளியல் பொருளியல் நிலையில இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பெரிய தாக்கம் அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ம், ம், ம். நிச்சயமா சார். அ இந்த ஈரான் அ இஸ்ரேல் போரிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அ போர் இ இடையில இருக்கக்கூடிய பல லேட்டஸ்ட் அப் குறிப்பாக அந்த ஜலசந்தி மூடப்பட்டால் இந்தியா அவருக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அது மட்டுமல்லாமல் இந்திய பிரஜைகளுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு என்று ஒரு சாமானியர்களுக்கும் புரியிற வ வகையில வந்து எளிமையா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.